அதாவது அகிலத்திரட்டு அம்மானை இந்த உலகத்திலே தோன்றுவதற்கு முன்னாக அப்படி ஒரு அகிலத்திரட்டு அம்மானை என்று தோன்றும் என்று சொல்லி கொல்லம் ஆண்டு 998 உறுதியாக அகிலத்திரட்டு அம்மானை வரும் என்று தேவ சங்கம் கூடி உலகுக்கு அறிவித்தது. அதுபோல தேவ சங்கம் கூடி ஒரு கூட்டமாக 1008ஆம் ஆண்டு அங்கே வைகுண்டமாக உதயமாகிவிட்டது. அந்த அகிலத்திரட்டு அம்மானை எழுதிய விதத்தையும் அது எவ்வாறு நமக்கு அது திருஏடாக பரிணமித்தது என்பது பற்றியும் 1016 கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சுகுதியுட நித்திரை, அதாவது அரிகோபாலன் சீடர் அவர்கள் இரவில் மாதா பிதாவையும் தொழுது இறைவனையும் தொழுது அவர் ஸ்தோத்திரம் செய்துவிட்டு தூக்கத்திலே ஆழ்ந்த நித்திரையில் அமர்ந்திருக்கிறார். அது ஒரு சுப நேரம், ஒரு நல்ல நேரம், ஒரு நல்ல லக்கணம். அந்த நேரத்திலே இந்த நாராயணர் சீசர் அரிகோபால சீசருடைய அருகில் போய் அமர்ந்து அவரை தட்டி எழுப்பி உட்கார வைத்து அவர் அருகிலே ஐயா உட்கார்ந்து இருந்து ஒரு ஏடு எழுத வேண்டும், அது உன் மூலமாக தான் எழுதப்பட வேண்டும், அதை நான் சொல்ல சொல்ல நீ எழுத வேண்டும், அதன் பிறகு நான் உனக்கு உள்ளே உன்னுடைய மனதிலே நான் குடியிருந்து உனக்கு வேண்டியதை உணர்த்துவேன், அதன்படி நீ எழுத வேண்டும் என்று சொல்லி ஐயா சொல்லி ஆரம்பிக்கிறார். முதன் முதலாக சீசர் அகிலத்திரட்டு அம்மானையை எழுத ஆரம்பிக்கின்றார். அதன் பின்னர் ஐயா சீசருடைய உள்ளத்திலே இருந்து அதை ஐயா சொல்ல சொல்ல சீசர் எழுத அந்த அகிலத்திரட்டு அம்மானை எழுதி முடிக்கப்பட்டது.